நந்தினி கார்த்திக்கின் நாற்காலியை தள்ளிக் கொண்டு வீட்டுக்குள் போக அங்கு பாப்பா அம்மா சாப்பாட்டை டேபிள் மேல் அடுக்கிக் கொண்டிருந்தாள். கார்த்திக் குட்டி நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, நான் டிரஸ் மாத்திட்டு வந்துடறேன். நந்தினி சரி என்று டேபிள் முன் உட்கார்ந்தாள். பாப்பா அவளுக்கு உணவை எடுத்து வைக்க அம்மா இருங்க சார் வந்துடட்டும். பாப்பா என்னம்மா நீ உங்க மாமாவை சார்னு கூப்பிட்டு இருக்கே, உங்க உறவுமுறை எங்க எல்லோருக்கும் தெரியும். அதனால கூச்சப்படாம மாமானே கூப்பிடு. நந்தினி முணுமுணுத்தாள். நான் மாமான்னு தான் சொன்னேன். உங்களுக்கு சார்னு கேட்டுடுச்சு என்றவள் அருகே கார்த்திக் சக்கர நாற்காலியை உருட்டிக் கொண்டு வந்து நிறுத்தினான். கார்த்திக் குட்டி என்னவோ சொன்ன மாதிரி இருக்கு. நந்தினி நான் ஒண்ணுமே சொல்லலை மாமா. அவள் கொஞ்சம் கேலியாக மாமா என்பதை அழுத்தி உச்சரித்தாலும் அது கார்த்திக் மனதில் உற்சாகத்தை உண்டாக்கியது. கார்த்திக் குட்டி இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? நந்தினி எப்பவும் பேசியே சலிப்பவள் அவளுக்கு பேச ஆள் இல்லாததால் அன்றைய நாளில் நடந்தவை எல்லாவற்றையும் அவனிடம் சொல்லி பேசி சிரித்து மகிழ்ந்தாள். கார்த்திக் இவ்வளவு உயிரோட்டமாக யாரிடமும் பேசியிராதவன் அவளுடன் பேசி கேலி செய்து ஜோக் சொல்லி சிரித்தான். அங்கே வேலை செய்பவர்கள் கார்த்திக்கின் இந்த முகம் யாரும் பார்த்திராததால் தூரத்தில் நின்று ரசித்தனர். முருகேஷ் தாங்கள் ரசித்த காட்சியை அவரும் பார்த்து ரசிக்க வேண்டுமென்று நினைத்து வீடியோ எடுத்து சென்னுக்கு அனுப்பினான். நந்தினி நான் கிளம்புறேன், ரொம்ப லேட்டாகிடுச்சு. கார்த்திக் சரி என்று நாற்காலியை தள்ளிக்கொண்டு அவளோட வாசல் வரை வந்தான். நந்தினி குட் நைட் சொல்லி சென்றவளை பார்த்து கொண்டே இருந்தான். திடீரென்று போன வேகத்தில் திரும்பி வந்தாள். கார்த்திக் என்னாச்சு, ஏதாவது மிஸ் பண்ணிட்டியா? நந்தினி இல்லை, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் கொஞ்சம் பொருளெல்லாம் ஆர்டர் பண்ணி இருக்கேன். அதெல்லாம் எங்க வீட்டுக்கு வர வேண்டாம்னு உங்க வீட்டுக்கு டெலிவரி போட்டு இருக்கேன். மேடம் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க தானே? இல்லேனா இங்கே செக்யூரிட்டி கிட்டேயே வாங்கி வச்சிட சொல்லுங்க, நான் வாங்கிக்கறேன். கார்த்திக் ஒன்னும் பிரச்சனை இல்லை, வீட்டில் வாங்கி வச்சிடுவாங்க. நீ போ, good night. Nandini good night. ஒளிந்து மறைந்து வீட்டுக்குள் சென்றாள். மறுநாள் காலை. வீடே சத்தமாக சந்தோஷமாக இருந்தது. பிரணீதா நந்தினியின் அறைக் கதவை தட்டினாள். நந்தினி சத்தத்தில் எரிச்சலாக இருந்தாலும் கதவை தட்டியவர்கள் மேல் கோபத்தை காட்ட நினைத்து கதவை திறந்து என்ன என்று கடுப்பாக கேட்டாள். பிரணீதா மேகலா டீச்சர் வந்திருக்காங்க. உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. நந்தினி முடியாது போ. பிரணீதா பாட்டி சொல்லிட்டு வர சொன்னாங்க. வந்தா வா வராட்டா போ என்று நகர்ந்தாள். நந்தினி கதவை அறைந்து சாத்தினாள். பாட்டி எப்பவும் தன் சொல் பேச்சை அனைவரும் கேட்டு நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவள். இப்போது நந்தினி அவளை மதிக்கவில்லையென்றால் உடனே அவளுடைய அம்மாவிடம் நந்தினி பற்றி புலம்பி சங்கடப்படுத்துவாள். நந்தினி பெருமூச்சு விட்டு அவர்கள் என்னதான் சொல்லப் போகிறார்கள் என்று பார்த்து விடலாம் என்று எண்ணி முகத்தை கழுவிக் கொண்டு படி இறங்கினாள். ஹாலில் சிரிப்பு சத்தம் கேட்டது. மேகலா டீச்சர் இந்த வீட்டில் இருக்கும் குழந்தைகளை எல்லோரையும் ஏன் பாட்டி அத்தை உட்பட மயக்கி தன்னுடைய பிடியில் வைத்திருப்பவள். முந்தைய வாழ்க்கையில் அம்மா இறந்தவுடன் ஒரு மாதத்துக்குள் அப்பாவை கல்யாணம் செய்து கொண்டு நந்தினிக்கு சித்தியாக மாறியவள். அவள் முகத்தை பார்க்க பார்க்க ஆத்திரம் வந்தது. சிரிப்பை பார்த்து பற்களை உதிர்த்து மாலையாக கோர்த்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. படி இறங்கி வந்தவள் ஹாலில் நிற்க காந்திமதி இவள்தான் கிராமத்திலிருந்து வந்தவள். நந்தினி மனதில் கிழவி உன்னால பேத்தின்னு சொல்ல முடியாதா? ஏன் கிராமத்திலிருந்து வந்தவர்களை பார்க்காதவர்களா நீங்கள்? மேகலா இவளின் துடுக்கான பேச்சை கேட்டு வாங்க, நான் மேகலா. நந்தினி அவளை கண்டு கொள்ளாமல் பாட்டி கூப்பிட்டீங்களா? மேகலா அவங்க கூப்பிடலை, நான் தான் கூப்பிட்டேன். நந்தினி எதுக்கு? மேகலா சும்மா உன்னை பத்தி தெரிஞ்சுக்கத்தான். நந்தினி கண்டவர்கள் என்னை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காந்திமதி யாரை பார்த்து கண்டவர்கள்னு சொல்லற? அவங்க மியூசிக் டீச்சர். கொஞ்சமாவது வயசுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதா? என்ன வளர்ப்போ என்ன பழக்கம் சொல்லி கொடுத்திருக்காங்களோ? உன்னை யார்கிட்டயாவது அறிமுகம் செய்தால் இப்படித்தான் நடந்துக்குவியா? நம்ம வீட்டில் மற்ற குழந்தைகள் இல்ல? எப்படி பொறுமையா நல்ல விதமா எல்லோர்கிட்டையும் மரியாதையா நடந்துக்கிறாங்க. எங்கிருந்து இந்த குடும்பத்துக்குன்னு வந்தியோ? நந்தினி எனக்கும் எல்லாம் சொல்லி கொடுத்துதான் வளர்த்தாங்க. காந்திமதி வளர்த்த லட்சணம்தான் தெரியுதே, எதிர்த்து பேசுற? டேய் முருகா, எங்கிருந்தோ கூட்டிட்டு வந்தியோ உன்னோட பொண்ணுன்னு, பாரு அவளோட ஒழுக்கத்தை. நந்தினிக்கு கோபம் பொங்கியது. ஆனாலும் அடக்கி கொண்டாள். அங்கிருந்தவர்கள் அனைவரும் நந்தினி திட்டு வாங்கியதை கேட்டு மனதுக்குள் ஆர்ப்பரித்தனர். ஆசிஸ் நேற்று அவள் அடித்த அடியை மனதில் நினைத்து கொண்டான். முருகன் ஹாலுக்கு வந்ததும் காந்திமதி அவளுடைய சில பல அதிகப்படியான வார்த்தைகளை போட்டு நந்தினியை குறை சொல்ல முருகன் முழுவதுமாக வெறுத்து அங்கு அத்தனை பேர் நடுவில் நந்தினியை ஓங்கி அறைந்தான். நந்தினி கதி கலங்கி நின்றாள். கண்ணில் நீர் வரவில்லை. அவளுக்கு தெரியும் அவள் கண்ணில் வரும் ஒரு துளி கண்ணீர் கூட இங்கு நிற்பவர்களை சந்தோஷப்படுத்தும் என்று. முருகன் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டோமோ என்று யோசித்து இப்போ உன்னை அடிச்சதுக்கு காரணம் இனிமே நீ எந்த தப்பும் பண்ணக்கூடாதுன்னு தான். மேகலா என்ன முருகன் இது வயசு பெண்ணை கை ஓங்கிட்டீங்க? அவளுக்கு நாம எல்லாம் புதுசு, அவள் பழகிக்கணும். அதுக்குள்ள நீங்க நினைக்கிற மாதிரி அவ நடந்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு தானே? முருகன் இல்லை டீச்சர், அவளுக்கு மிரட்டி தண்டனை கொடுத்து பார்த்துட்டேன். மறுபடியும் ஏதோ தப்பு செய்துட்டேதான்.
இருக்கா. மேகலா நான் பார்த்துக்கறேன் விடுங்க. நந்தினி இவர்களை கண்டு கொள்ளாமல் படியேறினாள். ஆசிஸின் வெற்றி புன்னகையை கவனிக்கத் தவறவில்லை. அவளுடைய அறைக்கு சென்றாள். நல்லா நாடகம் நடத்துறாங்க. இவங்களா என் மேல் பழி போட்டு. இவங்களா என்னை குற்றவாளியாக்கி இவங்களா தண்டனையும் கொடுத்துடுவாங்க. நார்சிஸ்ட். அந்த நேரம் கொரியர் வர அல்லி வாங்கினாள். கொரியர் பிரித்து அப்பா எனக்கு காலேஜ் நுழைவுத் தேர்வுக்கு வரச் சொல்லி நோட்டீஸ் வந்திருக்கு. முருகன் வாங்கி பார்த்துட்டு குட் என்று சொல்லி மேகலாவிடம் கொடுத்தான். மேகலாவுக்கு பூரிப்பாக இருந்தது. அல்லி எப்பவும் நல்ல பொண்ணு. நந்தினிக்கு மேலோட்டமாக காதில் விழுந்தது. அவளுக்கு அழைப்பு வந்ததென்றால் தனக்கு ஏன் வரவில்லை என்று யோசித்தாள். கார்த்திக்குக்கு போன் செய்தாள். மாமா சார். கார்த்திக் மாமானே கூப்பிடு குட்டி. நந்தினி ரொம்ப முக்கியம் என்று மனதில் நினைத்து கொண்டு எனக்கு ஏன் காலேஜ் லெட்டர் வரவில்லை? கார்த்திக் எப்படி வராமல் இருக்கும்? இன்னும் அவங்க அனுப்பலையோ என்னவோ. நந்தினி தன்னுடைய சந்தேகத்தை கேட்டாள். நீங்க காலேஜில் சப்மிட் பண்ணினீங்களா? கார்த்திக் ஆமாம் அன்னைக்கே அனுப்பிட்டேன். நந்தினி அவளுக்கு லெட்டர் வந்துடுச்சு. கார்த்திக் யாருக்கு? நந்தினி அவளுக்கு தான். பேரை என்னோட வாயால் சொல்ல விரும்பலை. கார்த்திக் இரு விசாரிக்கிறேன். போனை வைத்தான். அல்லி பாத்ரூமில் நின்று நந்தினியின் லெட்டரை நெருப்பில் எரித்து டாய்லெட்டில் போட்டு தண்ணீர் ஊற்றினாள். எப்படி காலேஜ் வராமலே அப்ளிகேஷன் போடாமலே இவளுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கால் லெட்டர் வந்திருக்கும்? இவ என்ன மாதிரி தந்திரம் எல்லாம் வச்சிருக்கான்னு தெரியலையே. நல்ல வேளை லெட்டர் வாங்க நான் போனேன். இல்லைனா அவளுக்கு லெட்டர் கிடைச்சிருந்தா அன்னைக்கு அம்மா கிட்ட இவளை பத்தி சொல்லி கொடுத்ததெல்லாம் பொய்யாகிடும். அப்புறம் நான் எது சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அல்லி கையில் லெட்டர் எடுத்துக்கொண்டு மரகதம் அறைக்குள் நுழைந்தாள். அம்மா பாருங்க நுழைவுத் தேர்வு நோட்டீஸ் காலேஜிலேருந்து வந்திருக்கு. என்னோட அப்ளிகேஷன் போட்டவங்க எல்லோருக்கும் வந்துடுச்சு என்று கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். நந்தினிக்கு அல்லி அம்மா அப்ளை பண்ணினாதான் கூப்பிடுவாங்க. நந்தினி ஏனோ பொய் சொல்லிட்டு இருக்கா. மரகதத்திற்கு கொஞ்சம் தாங்க முடியாமல் நெஞ்சில் வலி ஏற்பட்டது. பார்வதி கிட்ட மாத்திரை எடுத்துட்டு வர சொல்லு. அல்லி இருமா இப்பவே சொல்லறேன் என்று வெளியே ஓடினாள். கார்த்திக் கொரியர் அவதான் வாங்கியிருக்கா. உங்க வீட்டு செக்யூரிட்டி சொன்னான். நந்தினி அப்படியா? அவ ஏதாவது செய்திருப்பா. கார்த்திக் பிரச்சனை பண்ணலாமா? நந்தினி வேண்டாம். இப்போ லெட்டர் இல்லாமல் நான் போய் எக்ஸாம் எழுத முடியுமா? கார்த்திக் ம் இல்லைனா ஒரு டூப்ளிகேட் கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வரேன். ஓகே? நந்தினி ஓகே. நந்தினி காலை உணவுக்கு சென்றாள். அங்கு டைனிங் டேபிளில் வீட்டில் இருக்கும் அனைவரும் அமர்ந்து இருந்தனர். மேகலா முருகனுக்கு அருகில் அமர்ந்து இருந்தாள். அம்மா மரகதம் மட்டும் அங்கு இல்லை. முருகனும் மேகலாவும் நெருக்கமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். முருகன் நந்தினியை பார்த்து அழைத்தான். வா உட்காரு என்று அல்லிக்கு அருகே இருந்த நாற்காலியை காண்பித்தான். நந்தினி அல்லியை பார்த்ததும் கோபம் தலைக்கேறியது. தனக்கு வந்த லெட்டரை வாங்கிக் கொண்டாள். தன்னிடம் கொடுக்கவும் இல்லை. அவள் அருகில் அமர்ந்தாள். எப்படி இவளிடம் உண்மையை வாங்குவது யோசித்தாள். முருகன் நீ எந்த காலேஜில் அப்ளை பண்ணியிருக்கே என்று முதல் முறையாக தந்தை என்ற உறவை அக்கறையை காண்பித்தான். முந்தைய வாழ்க்கையில் அப்பாவின் அன்புக்கு ஏங்கியிருக்கிறாள். ஆனால் அப்பாவுக்கு தன்னை விட அல்லி மேல் பாசம் அதிகம் என்று புரிந்து கொண்டதால் இந்த முறை வெறுப்பு மட்டுமே மீதமிருந்தது. முருகன் என்ன பதில் சொல்ல மாட்டேங்கிற, அடிச்சிட்டேன்னு கோவமா? நந்தினி காலேஜ் பெயரை சொல்லி அங்குதான் அப்ளை செய்திருப்பதாக சொன்னாள். முருகன் அப்படியா, அதுல தானே அல்லியும் அப்ளை செய்திருந்தாள். அவளுக்கு இன்னைக்கு நுழைவுத் தேர்வுக்கு வர சொல்லி லெட்டர் வந்திருக்கு. உனக்கு ஏன் வரவில்லை? நந்தினி எனக்கும் வந்துடுச்சு. ஆனால் நம்ம வீட்டில் யாரோ வாங்கி வச்சுக்கிட்டாங்க. முருகன் அப்படின்னா? நந்தினி யாரோ வாங்கிட்டாங்க, ஆனால் என்னிடம் கொடுக்கவில்லை. முருகன் யாரு? நந்தினி இப்போ கொரியர் கொடுத்தவங்க வந்துடுவாங்க, கேட்டுக்கலாம். அல்லி அவங்க எப்படி சொல்லுவாங்க? நந்தினி அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. கையெழுத்து போட்டு யார் வாங்கினாங்களோ அவங்க கையெழுத்து அவங்க கிட்ட இருக்கிற லிஸ்ட்ல இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அல்லிக்கு கொஞ்சம் நடுக்கமாக இருந்தது. ஆனாலும் தான் கையெழுத்து போட்டு வாங்கவில்லை என்பதால் தப்பிக்க வாய்ப்பு நிறைய இருந்தது. முருகன் நம்ம வீட்டில் யார் அப்படி செய்வாங்க? நந்தினி எனக்கு வந்த லெட்டர் நான் எதுவும் செய்ய வாய்ப்பில்லை. என்னை தவிர இந்த வீட்டில் இருப்பவர் யார் வேணுமென்றாலும் செய்திருக்கலாம். முருகன் இந்த வீட்டில் இருப்பவர்களை நம்புகிறேன். நீ சொல்வதை நம்ப முடியாது. நந்தினி எதுவும் பேசாமல் அமைதியாக சாப்பிட்டாள். சிறிது நேரத்தில் கொரியர் பையன் வந்து தன்னிடம் இருந்த பதிவுகளை காட்டி, சார் எவனாவது காலை எட்டு மணிக்கு கொரியர் கொடுப்பானா? நான் கொடுக்க காரணம் எனக்கு வேறு சில வேலைகள் இருக்கு, இதை முடிச்சிட்டு போயிடலாம்னு தான். ஆனா என்னுடைய வேலையை இப்படி லேட் பண்றதுலே உங்களுக்கு என்ன சந்தோஷம்? முருகன் யார் வாங்கியிருக்காங்க? செக்யூரிட்டி பாருங்க, ரெண்டு லெட்டர் கொடுத்தேன், கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க என்று அனைவரிடமும் காட்டிவிட்டு நகர்ந்தான். முருகன் லெட்டர் எங்கே போட்டே? செக்யூரிட்டி ரெண்டுமே அல்லி மேடம் கிட்ட கொடுத்துட்டேன். அல்லி பொய், என்னிடம் ஒன்று தான் கொடுத்தார். இல்லை ரெண்டுமே கொடுத்துட்டேன் சார், நீங்க வேணும்னா கேமரா பாருங்க, உண்மை தெரியும். அல்லி அப்பா ப்ளீஸ். நந்தினி வளர்ப்பு அப்படி, பொய் திருட்டு புரட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கீங்க. நல்ல வேளை நான் இந்த குடும்பத்தில் வளரவில்லை. இல்லைனா உலகில் மிக கேடுகெட்ட குணமான பொய் எனக்கும் ஒட்டியிருக்கும். அங்கிருந்தவர்கள் கொஞ்சம் சங்கடமாகி நிற்க காந்திமதி அல்லி பொய் சொன்னியா? தெரிந்து கொள்ள விரும்பினார். ஏனெனில் அவள் வளர்த்த குழந்தைகள் இந்த குணத்தை பற்றி இருந்தால் தன்னையும் பொய்யானவள் என்று உறுதி செய்து விடுவார்கள். அல்லிக்கு பொய் சொல்ல பிடிக்காது என்பதை அனைவரும் நம்ப வேண்டும். காந்திமதி முருகா அல்லி பொய் சொல்ல மாட்டாள். இது வேறு ஏதோ பிரச்சனை. அந்த ஆளை வேலையை விட்டு தூக்கு. செக்யூரிட்டி நானே போயிடலாம்னு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மத்தியில் எப்படி நல்லவர்கள் வாழ முடியும்? என்னோட சம்பளத்தை ஏஜென்சியில் கொடுத்துடுங்க என்று சொல்லிவிட்டு சென்றே விட்டான். அல்லி தேவையில்லாமல் பேசி என்னை கேவலப்படுத்திட்ட. இப்போ உன்னால அவர் வேலையை விட்டு போயிட்டார். ஏன் இப்படி இருக்க என்று நாடகத்தை ஆரம்பித்தாள். மேகலா அல்லி விடு அழாதே என்று அவளை தாங்கிக் கொண்டு உள்ளே நடந்தாள். நந்தினி அங்கு நடந்த டிராமாவை பார்த்துவிட்டு வீட்டுக்குள் போக விருப்பமில்லாமல் கொஞ்ச நேரம் வெளியே நின்று கொண்டிருந்து விட்டு அவர்கள் அனைவரும் வீட்டுக்குள் நுழைந்ததும் கார்த்திக் வீட்டுக்கு சென்றாள். கார்த்திக் தோட்டத்தில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்தான். நந்தினி வேகமாக வந்தவள் கார்த்திக் கையில் இருந்த பேப்பரை பிடுங்கி வைத்துவிட்டு என்னை பார்த்தால் எப்படி இருக்கு? கார்த்திக் நிமிர்ந்து அவளை பார்த்து என்ன ஆச்சு குட்டிக்கு? நந்தினி அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள். நான் மட்டும் கெட்டவளா? கார்த்திக் நன்றாக புரிந்தது. நந்தினியை அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் சேர்ந்து கலாட்டா செய்து கோபப்படுத்தி இருக்கிறார்கள். அவள் தாங்க முடியாமல் இங்கு வந்து பட்டாசு போல் வெடித்து கொண்டிருக்கிறாள். குட்டி உட்காருடா. நந்தினி அவன் முன் நின்று கொண்டு மாட்டேன். இப்போ என்ன பண்ண போறீங்க? நீங்க பார்த்தீங்க இல்ல ஊரில் நான் செல்ல பிள்ளை. எல்லோர் வீட்டுக்கும் போயிட்டு வருவேன். ஒருத்தர் என்னை பற்றி ஒரு வார்த்தை தப்பா சொல்ல மாட்டாங்க. ஒரு ஊர்க்காரங்க எனக்கு சொல்லி தராத ஒழுக்கத்தை இவங்க நாலு பேர் சொல்லி தராங்களாம். கார்த்திக் உட்காருடா. வெளிச்சத்தில் உன்னோட முகம் தெரியலை. நீ கோபமா பேசுறியா இல்லையான்னு தெரியலை. இல்லைன்னா நான் எழுந்து உன் பக்கத்துல வரேன். நந்தினி இல்லை நீங்க எழுந்துக்க வேண்டாம். நானே வரேன். அப்புறம் என்னால தான் உங்க காலு சரியாகலைன்னு நீங்களும் சேர்ந்து என்னை குற்றவாளியாக்கி திட்டாதீங்க. கார்த்திக் அருகில் உட்கார்ந்தான். நான் எதுக்கு குட்டி உன்னை? முகத்தை தெளிவாக பார்த்தவன் என்னாச்சு முகத்தில் காட்டு. நந்தினி முகத்தை மறைத்து கொண்டாள். கார்த்திக் அவள் கையை பிடித்து இழுத்து முகத்தை பார்க்க இடது கன்னம் வீங்கி மூன்று விரல் பதிந்து இருந்தது. கார்த்திக் துடித்து போனான். அடிச்சாங்களா? நந்தினி ம். கார்த்திக் முருகேஷ் இங்கே வா. முருகேஷிடம் ஐஸ் கொஞ்சம் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு எடுத்துட்டு வா. அப்படியே ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ் எடுத்துட்டு வா. முருகேஷ் உடனே எடுத்து வந்தான். கார்த்திக் கையில் வாங்கி கொண்டு குட்டி இங்கே வா. நந்தினி அதெல்லாம் வேண்டாம். முருகேஷ் என்னம்மா இப்படி வீங்கி இருக்கு? முகமே அசிங்கமா ஆகிடும் போல இருக்கே. கார்த்திக் முருகேசை முறைத்தான். நந்தினி அவ்வளவு அசிங்கமாவா இருக்கு? கார்த்திக்கை நெருங்கி ரொம்ப அசிங்கமா இருக்கேனா? இருங்க நான் போய் கண்ணாடியில் பார்த்துட்டு வரேன் என்று எழுந்தவளை இழுத்து பிடித்து மடியில் அமர்த்தி கொண்டான். அவள் கன்னத்தில் இதமாக ஐஸ் கட்டி வைத்து ஒத்தடம் கொடுத்தான். அவள் சிறு பெண். ஆணின் ஸ்பரிசம் பற்றி பெரிதாக யோசிக்காதவள். அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். நீங்க ஏன் என் மேல் பாசமா இருக்கீங்க? நிஜமாவே எங்க அம்மாவோட தம்பி பையனா? கார்த்திக் சிரித்தான். நீ என்ன நினைக்கறே? நந்தினி அவனிடம் இருந்து விலகி. எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாதே. அம்மாவையே இப்போ தான் தெரியும். அவங்க தம்பியைப் பற்றி எனக்கென்ன தெரியும்? கார்த்திக் நான் உன்னோட மாமாவா இருந்தா உனக்கு புடிக்குமா புடிக்காதா? நந்தினி எப்படி இருந்தாலும் எனக்கு புடிக்கும். அம்மாவோட தம்பியை தான் நான் மாமான்னு கூப்பிடணுமா என்ன? கார்த்திக் கரெக்ட். வா ஆயின்மென்ட் போட்டு விடறேன். நந்தினி கார்த்திக்கிடம் கன்னங்களை காண்பித்தாள். இதுவரை என்னை யாருமே அடிச்சதில்லை தெரியுமா? கீழே விழுந்துட்டா கூட ஊரே கூடி வந்து. அழக்கூடாதுன்னு சமாதானம் செய்வாங்க. அதுக்காகவே எனக்கு அழவே பிடிக்காது. அப்புறம் எனக்கு அழவே தெரியாம போச்சு. ஆனா இன்னைக்கு வீட்டில் இருக்கறவங்க அந்த குடி கெடுக்கும் பொம்பளை எல்லோர் முன்னாடியும் அந்த லூசு மண்டையன் அடிச்சிட்டான். கண்ணுல கண்ணீர் வந்துடுச்சு. ஆனாலும் அடக்கிக்கிட்டேன். கார்த்திக்கின் ஒரு கையால் மருந்து போட்டுக் கொண்டிருந்தாலும் மறுகை கோபத்தில் சேரை இறுக்கிப் பிடித்திருந்தது. அவனுடையவளை தொட்டவன் கையை உடம்பிலிருந்து பிரித்து எடுக்க துடித்தான். கோபத்தை அடக்கிக் கொண்டு உள்ளே போய் சாப்பிடுடா. நந்தினி நான் இன்னும் பல் கூட தேய்க்கவே இல்லை. கார்த்திக் போ உன்னோட ரூமில் இருக்கும் பாத்ரூமில் உனக்கு தேவையானதை எடுத்து வைக்க சொல்லறேன். நந்தினி என்னோட ரூமா? மேடம் காதில் விழுந்தா உங்களை அவ்வளவு தான் வேலையை விட்டு தூக்கிட போறாங்க. கார்த்திக் மேடமுக்கு நிறைய வீடு இருக்கு. இங்கே எப்பாவது தான் வருவாங்க. இது நம்ம வீடு சரியா? நந்தினி ஐ அப்போ நான் இங்கே அடிக்கடி வந்தா தப்பில்லையா? கார்த்திக் இல்லை. நந்தினி அப்பா நிம்மதி. அந்த மூஞ்சிகளை எல்லாம் பார்க்க பிடிக்கலைனா இங்கே வந்துடுவேன். கார்த்திக் சரி இப்போ உள்ள போ. நந்தினி குதித்து ஆட்டம் ஆடிக்கொண்டு உள்ளே சென்றாள். திடீரென திரும்பி மாமா எனக்கு கூட ஏதாவது வேலை கொடுக்க சொல்லுங்க. சும்மா இங்கே சாப்பிட ஒரு மாதிரியா இருக்கு. கார்த்திக் அதான் ஏற்கனவே கொடுத்திருக்காங்க இல்ல காஸ்டியூம் டிசைன் அந்த வேலையை செய். நந்தினி கரெக்ட். எனக்கு கொஞ்சம் தெரியும். அவங்களும் சொல்லிக் கொடுக்கட்டும் கத்துக்கறேன். அப்புறம் அவங்க கிட்ட வேலை செய்யறேன். கார்த்திக் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல பிரஷ் பண்ணிட்டு வா சாப்பிடலாம். நந்தினி ஓகே என்று அவளுக்காக ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்றாள். பாதியில் விட்டுவிட்டு போன வரைபடம் இருந்தது. சீக்கிரம் உன்னை முடிச்சிடறேன். என்று அதனிடம் சொல்லிவிட்டு பாத்ரூம் உள்ளே நுழைந்தாள். கார்த்திக் நந்தினி அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததும் போன் செய்தான். அங்கிள் எம். எம். டெக்ஸ்டைல்ல இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை வரணும். சுமாரா ஒரு முப்பது லட்சம் லாஸ் ஆகணும்.
சென் தம்பி அது உங்க மாமனார் கம்பெனி. முப்பது லட்சம் லாஸ்னா அந்த ஆள் நெஞ்சு வலியில செத்துடுவான். அது சின்ன கம்பெனி. கார்த்திக் அந்த ஆளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகணும். சென் என்ன பண்ணினான்? கார்த்திக் குட்டியை அடிச்சிட்டான். சென் போட்டு தள்ளிடலாம் விடுங்க சார். கார்த்திக் வேண்டாம் அவனை ஏதாவது பண்ணணும். அவ கன்னத்தில் பதிந்த மூணு விரலை மட்டுமாவது வெட்டி எடுத்துடணும். சென் டென்ஷன் ஆகாதீங்க. அந்த ஃபேக்டரி பவர் லைன் கட் பண்ணி விட்டுடலாம் விடுங்க. ஒரு வாரம் வேலை நடக்கலைனா பாதி பைத்தியம் புடிச்சிடும். கார்த்திக் ஏதோ செய்யுங்க. சென் போனை வைத்துவிட்டு பெத்த அப்பா பொண்ணை அடிக்கக்கூடாதா? இது எந்த ஒரு நியாயம்? வர வர தம்பிக்கு காதல் காய்ச்சல் அதிகமாகிடுச்சு. நந்தினி சாப்பிட உட்கார்ந்தாள். கார்த்திக் அவள் அருகில் அமர்ந்தான். கார்த்திக் இப்போதைக்கு காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதை பாரு. அப்புறமா டிசைனிங் பண்ணலாம். நந்தினி ஏன்? நான் ரெண்டுமே பார்ப்பேன். கார்த்திக் புருவத்தை உயர்த்தி குட்டி ரொம்ப திறமைசாலிதான். நந்தினி ஒரே நேரத்தில் பத்து வேலை செய்வேன். நான் தசாவதானி. கார்த்திக் அப்படின்னா? நந்தினி எங்க தலைவர் நடிச்ச சந்திரமுகி படம் பார்க்கலையா? கார்த்திக் இல்லையே. நந்தினி எப்படி இதெல்லாம் மிஸ் பண்ணறீங்க? இன்னைக்கே பாருங்க. கார்த்திக் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம். நந்தினி ஓகே. ஆனா நான் கொஞ்சம் பிஸி. நாளைக்கு இல்லை ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கலாம். கார்த்திக் அவளை நினைத்து பெருமையாக ஓகே என்றான். இவளுக்காக அந்த வீட்டை விட்டு இங்கே வந்து இவள் இன்வெஸ்ட் செய்த ஒரே காரணத்தால் இரவு பகலாக வேலை செய்து இன்றைய காலை மீட்டிங்கை கூட இவளுடன் சாப்பிடுவதற்காக தள்ளி வைத்து உட்கார்ந்திருந்தார். நந்தினி மேடம் ஒரு படம் என்னுடன் பார்க்க நேரமில்லை. பிஸி மனதுக்குள் சிரித்து கொண்டான். நந்தினி உங்க போனை கொடுங்க. என்னுடைய போனை வீட்டில் வச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எடுக்க போனா நொய் நொய்னு அதுங்க கொடைஞ்சிடும். கார்த்திக் யாருக்கு போன் பண்ண போறே என்று போனை கொடுத்து கொண்டே கேட்டான். நந்தினி பாய் ஃப்ரெண்டுக்கு என்று சொல்லிவிட்டு ஓடினாள். கார்த்திக் அதிர்ந்தான். கொஞ்ச நேரம் கழித்து போனை கொண்டு வந்து கொடுத்தாள். கார்த்திக் முகம் மட்டும் கோபக்கனல் வீசியது. போனை கையில் வாங்கி கொண்டு அவள் கையை பிடித்து இழுத்தான். பாய் ஃப்ரெண்டுனா யாரு? நந்தினி எங்க ஊரில் இருக்கும் குப்பன். கார்த்திக் பாய் ஃப்ரெண்டுனா என்ன அர்த்தம் தெரியுமா? நந்தினி ஆண் நண்பன் அதுதானே? கார்த்திக் இல்லை அதுக்கு மேலே கிட்டத்தட்ட லவ்வர்னு அர்த்தம். நந்தினி பதில் சொல்லாமல் விழித்தாள். திடீரென சிரித்தாள். எங்க குப்பனை நான் பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவன் என்னை கல்யாணம் செய்துக்கறேன்னு சொன்னான். ஆனா. கார்த்திக் கோபத்தில் அவளை பற்றி இருக்கும் பிடியை இறுக்கினான். நந்தினி வலிக்குது மாமா.
கார்த்திக் சுயத்துக்கு வந்து அவளை விடுவித்தான். சக்கர நாற்காலியை தள்ளிக் கொண்டு அவளை விட்டு விலகிச் சென்றான். நந்தினி அவன் பின்னால் பாட்டி எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க கூப்பிட்டேன். கார்த்திக் திரும்பிப் பார்க்காமல் சென்றான். நந்தினி மனதுக்குள் என்னாச்சு? கோபமா? நான் எதுவும் தப்பா பேசலையே. ஒருவேளை பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கா இருக்குமா? நந்தினி குப்பனுக்கு கல்யாணமாகிடுச்சு. எனக்கு அவன் அண்ணன் மாதிரி என்று கார்த்திக் பின்னால் சத்தம் போட்டாள். கார்த்திக் கடுமையான முகத்தில் மெல்லிய சிரிப்பு பிறந்தது. அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டான். நந்தினி தலையில் அடித்துக் கொண்டாள். இப்படி ஒரு மனுஷனா? நாளைக்கு எனக்கு கல்யாணம் செய்து வைக்கும்போது என்ன செய்வாரோ? புருஷா நீதான் என்னோட பாய் ஃப்ரெண்ட். அவள் கண்முன் அந்த மாஸ்க் போட்ட முகம் வந்தது. நந்தினிக்கு பார்சல் வந்து சேர அதை கார்த்திக் வீட்டில் இருக்கும் அறைக்குள் பரப்பினாள். சிறிய வகை கேமரா, சவுண்ட் ரெக்கார்டர், லேப்டாப் என்பது போன்ற நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்திருந்தது. லேப்டாப் தவிர மற்றவைகளை தன்னுடைய கைப்பையில் போட்டுக் கொண்டு தன்னுடைய வீட்டை நோக்கி சென்றாள். முதலில் தன்னுடைய அம்மாவின் அறையில் ஒரு சீக்ரெட் கேமரா பொருத்த நினைத்தாள். ஏனோ அம்மா கொஞ்சம் ஆபத்தில் இருப்பதாக நினைத்தாள். பார்வதி மேல் சந்தேகம் இருந்தது. மரகதம் என்னடா? நந்தினி சும்மா. அப்புறம் நான் காலேஜில் அப்ளிகேஷன் போடலேன்னு நினைச்சிட்டு இருந்ததானே? பாரு என்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நோட்டீஸ் லெட்டர். மரகதம் சாரிடா செல்லம். அம்மா உன்னை நம்பாம இருந்ததுக்கு சாரி. நந்தினி தப்பில்லை. உனக்கு என்னை பற்றி தெரியாது. அதனால நான் உன்னை தப்பா நினைக்கலை. மரகதம் எப்படியாவது எக்ஸாம் பாஸ் ஆகிடு. முடியாதுன்னு தோணுச்சுன்னா கவலைப்படாதே. அம்மா கொஞ்சம் பணம் கொடுத்து சரி பண்ணி சீட்டு வாங்கிடலாம். நந்தினி அம்மா இப்பவும் சொல்லறேன். என்னை நம்பு. நான் பரீட்சையில் பாஸ் ஆகி சீட் அவர்களே கொடுப்பாங்க. பணம் கட்ட தேவை இருக்காது. மரகதம் அப்படி நடந்ததுன்னா உனக்காக எடுத்து வச்ச அந்த பணத்தை உன்னிடமே கொடுத்துடறேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நகை வாங்கி போட்டுக்கோ. நந்தினி அம்மா எனக்கு நகை மேல் ஆசை இல்லை. அதெல்லாம் வேண்டாம். நீ நல்லபடியா உடம்பை பார்த்துக்கிட்டா அதுவே போதும். மரகதம் சரி சரி நீ நல்லா படி. பேசிக்கொண்டே அம்மாவின் அறையில் கேமரா பொருத்திவிட்டு நகர்ந்தாள். பிறகு தன்னுடைய அறையில் கேமரா பொருத்தினாள். ஏனெனில் தான் இல்லாத பொழுது தன்னுடைய அறைக்குள் வேறு யாரும் நுழைந்து எதுவும் செய்கிறார்களா என்று கவனிக்க நினைத்தாள். கார்த்திக்கிடம் இருந்து போன் வந்தது. என்ன மாமா? கார்த்திக் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். நந்தினி என்ன என்ன? கார்த்திக் நைட் என்னோட சாப்பிடும் பொழுது சொல்லுவேன். நந்தினி நீங்க ரொம்ப மோசம். இன்னும் ரெண்டு மணி நேரம் காத்திருக்கணும். கார்த்திக் காத்திருப்பதில்தான் சந்தோஷம்.
நந்தினி அது உங்களுக்கு எனக்கில்லை. கார்த்திக் அப்போ காக்க வைப்பதில் ஒரு சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். நந்தினி இந்த ஆள் ரொம்ப மோசம். இரவு கார்த்திக் வீட்டுக்கு வந்தவள் சாப்பிட உட்காராமல் கார்த்திக்கிடம் சொல்லுங்க என்ன சர்ப்ரைஸ்? கார்த்திக் முதல்ல சாப்பிடு. நந்தினி நான் சாப்பிட்டேன். கார்த்திக் பொய். பாப்பு அம்மா தட்டு எடுத்து வைங்க. பாப்பா சிரித்துக் கொண்டே எடுத்து வைத்தாள். நந்தினி அவசரமாக சாப்பிட்டாள். எனக்கு போதும் என்று எழுந்தாள். கார்த்திக்கிடம் இப்போ சொல்லுங்க. கார்த்திக் பொறுடா சாப்பிட்டு வந்துடறேன். நந்தினி அவனருகே உட்கார்ந்து கொண்டு சீக்கிரம் சாப்பிடுங்க. என்ன இன்னைக்குன்னு வேணும்னே மெதுவா சாப்பிடறீங்க? போதும் எழுந்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் கம்மியா சாப்பிடுங்களேன். எதற்கும் அசைந்து கொடுக்காமல் கார்த்திக் பொறுமையாக சாப்பிட்டான். நந்தினி டேபிள் மேல் சாய்ந்து கொண்டாள். கார்த்திக் கையை கழுவிக் கொண்டு நகர்ந்ததும் இப்போ சொல்லுங்க. கார்த்திக் சொல்ல முடியாது காட்டத்தான் முடியும் என்று தன்னிடமிருந்த லேப்டாப் எடுத்து சில பொத்தான்களை அழுத்த திரையில் கிராமத்து வீடு, முன் முற்றம், பாட்டி வைத்தியம் பார்க்கும் அறை என்று வரிசையாக தெரிந்தது. அவள் பாட்டி சமையல் அறைக்கு வெளியே உட்கார்ந்து வெங்காயம் தொளித்துக் கொண்டிருந்தாள். நந்தினி பாட்டி என்று சத்தமிட்டு பிறகு வாயை அழுத்தி மூடிக்கொண்டாள். கார்த்திக் என்ன ஆச்சு? நந்தினி வாயை அழுத்திக் கொண்டே கையை உதறினாள். கார்த்திக் என்ன ஆச்சு? நந்தினி கையை எடுத்து சத்தம் போட்டு கத்தணும் போல இருக்கு. கார்த்திக் கத்து. நந்தினி ஆனா உங்க மேடம் தப்பா நினைச்சிட்டா? அவங்களுக்கு தொந்தரவு ஆகிட்டா? கார்த்திக் அவங்க இங்கே இல்லை. நந்தினி நிம்மதி பெருமூச்சு விட்டு ஈ பாட்டி என்று கத்தினாள். கார்த்திக் இனிமே உங்க பாட்டியை இப்படி பார்த்துக்கோ உனக்கு கவலையே இல்லை. நந்தினி என்னோட போனில் போட்டு கொடுக்க முடியுமா? கார்த்திக் நாளை காலையில சாப்பிட வரும்போது போட்டு தர சொல்லறேன். நாளைக்கு காலை அவளை தன்னுடன் சாப்பிட வைக்க ஒரு வாய்ப்பை உருவாக்கிக் கொண்டான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.